பாகிஸ்தானில் சுதந்திர தினத்தன்று வெளிநாட்டைச் சேர்ந்த பெண்ணொருவர் கூட்டு பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் வீதியோரத்தில் இளம் பெண்ணொருவர் கை கால் கட்டப்பட்ட நிலையில் மயங்கி கிடந்ததை பார்த்த பொதுமக்கள் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளனர்.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இது தொடர்பாக பாகிஸ்தானில் உள்ள ஒரு தொலைக்காட்சியிலும் காணொளி வெளியானது. இதையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அந்த பெண்ணை மீட்டு சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். வைத்தியசாலையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் போலீசார் அவரிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பெல்ஜியம் நாட்டைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதான குறித்த பெண் அண்மையில் பாகிஸ்தானுக்கு வந்துள்ளார். இதனையடுத்து ஒரு கும்பல் தொடர்ந்து ஐந்து நாட்கள் அப்பெண்ணை அடைத்து வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததாக அந்த பெண் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். இதை கேட்ட போலீசார் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். அப்பெண் கொடுத்த தகவலின் பேரில் போலீசார் தமீசுதீன் என்பவரை விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மற்றவர்கள் தொடர்பில் போலீசார் அவரிடம் விசாரித்து வருகின்றனர். இதில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகலாம் என்று தெரிய வருகிறது. ஸ்வீடனில் குரங்கம்மை நோயுடன் நபர் ஒருவர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக ஸ்வீடன் பொது சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. ஆப்பிரிக்காவில் குரங்கம்மை பரவல் அதிகரித்துள்ள நிலையில் பொது சுகாதார அவசரகால நிலையாக உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆப்பிரிக்காவில் அவசரகால நிலை பிரகடனப்படுத்தப்பட்ட சில மணி நேரங்களிலேயே சுவீடனிலும் இந்த நோய் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நோய் நிலைமை திரிவடைந்துள்ளதுடன் உயிரிழப்பு வீதம் அதிகரித்துள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் குரங்கம்மை நோய் நிலைமை வேகமாக பரவுவதற்கான சாத்தியம் நிலவுவதாக உலக சுகாதார ஸ்தாபனத்தின் தலைவர் டெட்ரோஸ் எடானம் எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தாய்வான் நாட்டில் ஆறு தசம் மூன்று ரிக்டர் அளவில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கமானது நாட்டின் கிழக்கு நகரமான உவாலினில் இருந்து முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவில் ஒன்பது தசம் ஏழு கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேதங்கள் குறித்த தகவல்கள் ஏதும் இன்று காலை வரை வெளியாகவில்லை.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.